முருகாசரணம். இன்று சஷ்டி விரதம் மற்றும் செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்த நன்னாள். இன்று கந்தனுக்கு விரதமிருந்து அனைவரும் அவனருள் பெறுவோம். எந்த வினையானாலும் கந்தன் அருளிருந்தால் வந்த வழி ஓடும். அத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைத்து மேற்கொள்ளும் முக்கிய விரதங்களுள் ஒன்று சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமையில் மங்களவாரம் வருவது மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியிலிருந்து 6ஆம் நாள் வருவது தேய்பிறை சஷ்டி ஆகும். அமாவாசை அடுத்து வரும் சஷ்டியை சுக்லபட்ச சஷ்டி அல்லது வளர்பிறை சஷ்டி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டியை கிருஷ்ணபட்ச சஷ்டி அல்லது தேய்பிறை சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது. திதிகளின் வரிசையில் சஷ்டி ஆறாவதாக வருவதால் அதற்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஐஸ்வரத்தை தரக்கூடியது 6 என்ற வழக்கு ஜோதிடத்தில் உள்ளது. ஜோதிடத்தில் 6ஆம் எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன். இவர் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகிறார். சஷ்டி விரதம். வாழ்க்கையில் நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கு தேவையான மனதைரியத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடுதான் முருகப்பெருமானின் வழிபாடு. விதியை மாற்றக்கூடிய சக்தி சஷ்டி வழிபாடுக்கு இருக்கிறது. உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லையா? ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சஷ்டி திதி அன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முல்லைப்பூ அல்லது செவ்வரளிப்பூ மாலை சூட்டி 2 நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நல்ல மன வாழ்க்கை அமையும். இதேபோல் திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். செவ்வாய் விரதம். வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகும். குறிப்பாக ஜாதக ரீதியாக உள்ள தோஷங்களால் வாழ்க்கையில் முன்னேற தடை ஏற்பட்டால் அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு மிக மிக உகந்தது. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்துக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டால் சுபீட்சம் கிடைக்கும். கோவிலில் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? குழந்தை பாக்கியத்தை அருளும் இந்த சஷ்டி விரதத்தை எளிமையாக கோவிலிலும் கடைபிடிக்கலாம். முடிந்தவரை முருகன் கோவிலில் விரதம் இருப்பது விசேஷமானது. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? வீட்டிலே சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை தொடங்கி அருகில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று வரலாம். பிறகு பூஜை அறையில் முருகன் படத்தின் முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து வழிபடலாம். அவருக்கு இஷ்ட நைவேத்தியமான அவல் உணவுகளை படைக்கலாம். இவ்விரதத்தை முழு நேரம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜை முடித்துவிட்டு விளக்கை விளக்கை மாலை ஏற்றிவிட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டிலே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. வீட்டிலே முருகனின் பாமாலைகளை பாடலாம். குறிப்பாக கந்த சஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடல்களை படிக்கலாம். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விரதத்தின் போது சொல்ல வேண்டிய திருப்புகழை பாராயணம் செய்யலாம். விரதத்தின் பலன்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமணம் தடைப்பட்டு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. சஷ்டி விரதம் இருந்தால் செல்வ வளம் பெருகும், வறுமை நீங்கும் என்பது நம்பிக்கை. மனதார வேண்டி விரதம் இருந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்தால் அவை தீர்ந்து மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்க வேண்டுவோம். நன்றி.